ஓம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி உதேசிகேந்திரம் द्वैपायनं சூத்திரகிருதம் முனீந்திரம் ஸ்ரீசங்கரம் பாஷ்யகிருதம் யதீந்திரம் அத்தேசிகம் சாபி நமாமி வித்யை. ஓம் உலகளாம் லோகக்கரியவன் நிலவுலாவிய நிர்மலிவேதிகள் அழகில் சோதி அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். ஓம் சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் ஸ்ரீ சத்குரு சரணாரவிந்தாப்யாம் நமः. எல்லாம் வல்ல ஜெகன்மாதா புவனேஸ்வரிய அனுகிரகத்தினால இந்த மதுரையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த 10 நாள் தசமகா வித்யா ஹோமமானது மிக சிறப்பாகவும் இந்த இடத்தில் இன்று 9வது நாளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்பேற்பட்ட இந்த ஒரு சூழ்நிலையில நமக்கெல்லாம் பூர்வ ஜென்ம புண்ணியத்தினால கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தினால இந்த இடத்துல நம்ம எல்லாம் கூடியுள்ளோம். சிவசக்தியாயுக்தோ யதி பவதி சக்தக பிரபவிதும் நச்சேதேவம் தேவோ நகல குசலக ஸ்பந்திதுமபி அதஸ்வாமாராத்யாம் ஹரிஹர விரிஞ்சாதிரவி பிரணந்தும் ஸ்தோதும் வா அகிருத புண்ணிய பிரபவதி. அகிருத புண்ணிய பிரபவதி, அகிருத புண்ணியா. எத்தனையோ ஜென்மத்தில் செய்யக்கூடிய புண்ணியம் இருந்தால்தான் அந்த அம்பாளை நாம் வழிபட முடியும் என்பதை ஆதிசங்கரர் அவர்கள் இந்த சௌந்தர்ய லகரில் முதல் ஸ்லோகமாக சொல்லியுள்ளார். இந்த ஸ்லோகத்தினுடைய பொருள் என்னவென்றால், அந்த பரமேஸ்வரனானவர் நிர்குண நிராகாரமாக இருக்கக்கூடிய சைதன்ய ஸ்வரூபம். அவர் எந்த காரியத்தையும் செய்யக்கூடியவர் அல்ல, எந்த காரியத்தையும் செய்யாதவர். அப்பேற்பட்ட நிர்குணமாக இருக்கக்கூடிய அந்த பரமேஸ்வரனானவர் இந்த சக்தி ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய, மாயா ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய இந்த அம்பாளோடு சேர்ந்ததற்கு பிறகுதான் அவருக்கு இந்த சிருஷ்டி செய்யக்கூடிய சக்தியே வருகிறது என்று சொல்கிறார். அதே போல பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவர்கள் எல்லோரும் அந்த பரமேஸ்வரியாகிய அந்த அம்பாளை பூஜை செய்துதான் அவர்களுடைய அந்த காரியங்களை நடத்துகிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதே போல நம்மளுடைய புண்ணியத்தில், பூர்வ ஜென்ம புண்ணியத்தினால்தான் நாம் அந்த அம்பாளை வழிபடுவதற்கு சரீரத்தினாலேயோ வாக்காலேயோ மனசினாலேயோ இந்த திரிகரணங்களாலேயும் வழிபடுவதற்கு பூர்வ ஜென்ம புண்ணியம் இருந்தால்தான் நாம் வழிபட முடியும் அப்படி என்று இந்த பாடலில் துவங்குகின்றார். அந்த பூர்வ ஜென்ம புண்ணியம் இல்லாதவர்களுக்கு வழிபட முடியாது, இந்த இடத்துல வர முடியாது, ஸ்லோகங்களை சொல்ல முடியாது, எந்த தெய்வத்தையும் உபாசனை பண்ணக்கூடிய அவர்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்காது. இது ஒரு உபசாரமான வார்த்தை அல்ல. இது பெரியோர்கள் சொன்னது, சாஸ்திரங்கள் சொன்னது, வேதங்கள் சொன்னது, மகான்கள் சொன்ன விஷயம். சத்தியம் சத்தியம் சத்தியம். இப்பேற்பட்ட அம்பாளை யாதேவி சர்வபூதேஷு மாத்ருரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ என்று 3 தடவை சொல்லியிருக்காங்க. நமஸ்தஸ்யை சரீரத்தினால வணங்குகின்றேன், நமஸ்தஸ்யை வாக்கால் உன்னுடைய புகழை பாடி வணங்குகின்றேன், நமஸ்தஸ்யை நமஸ்தஸ்யை நமோ நமஹ ஹிருதயத்துல தேவியினுடைய திருவடியை தியானம் பண்ணி வணங்குகின்றேன் அப்படின்னு 3 தடவை நமஸ்தஸ்யை நமஸ்தஸ்யை நமோ நமஹ என்று சொல்லப்பட்டுள்ளது இந்த தேவி மகாத்மிய, இந்த தேவி சப்தசதி.
அதே போல ஞானினாமபி சேதாம்சி தேவி பகவதி ஈசா பலாதாகிருஷ்ய மோகாய மகாமாயா பிரயச்சதி. எப்பேற்பட்ட ஞானியாக இருந்தாலும் அவர் இந்த மாயையிலிருந்து கடந்து செல்வதற்கு மிக மிக அரிது அப்படின்னு அந்த ஸ்லோகத்தை சொல்லி இருக்கிறது. இந்த இடத்துல ஞானி என்றால் இறைவனை அடைந்த ஞானியை சொல்லவில்லை. ஞானி என்றால் இந்த இடத்துல பொருள் சகல விதமான சாஸ்திரங்களையும் படித்த சாதாரண அறிஞர்களை ஞானி என்று சொல்லப்பட்டுள்ளது. அப்பேற்பட்ட எல்லா நான்கு வேதங்களையும் 18 புராணங்களையும் 6 உபபுராணங்களையும் படித்திருந்தாலும் அந்த மாயையிலிருந்து கடந்து செல்ல வேண்டும் என்றால் அந்த மாயா சுரூபிணியாக இருக்கக்கூடிய சண்டிகா பரமேஸ்வரியை சரண் அடைந்தால்தான் நாம் இந்த மாயையை கடந்து அந்த ஆனந்தமான நிலைக்கு செல்லலாம் என்று சொல்லப்பட்டுள்ளது. இப்பேற்பட்ட இந்த தேவி மகாத்மியத்தை பாராயணம், தேவி மகாத்மியத்தை ஹோமம் செய்து சண்டிகா பரமேஸ்வரியை நாம் 9 நாளாக திருப்திப்படுத்தியுள்ளோம். நீங்கள் எல்லோரும் இங்கே வந்து அம்பாளுடைய அனுகிரகத்தை கண்டிப்பாக பெற்றுள்ளீர்கள். இதுல சந்தேகம் கிடையாது. ஒவ்வொரு காரியமும் அது நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் நம்மளுடைய ஹிருதயத்துல சாட்சியா இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கா அதுக்குள்ள பலன் சத்தியமா கிடைக்கும். அதனால இந்த இடத்துல நமக்கு முக்கியமா இருக்க வேண்டியது ஸ்ரத்தா பக்தி. ஸ்ரத்தை அப்படின்னு சொன்னா நம்பிக்கைன்னு தமிழ்ல சொல்லலாம். ஆனா சரியான பொருள் தமிழ்ல சொல்ல முடியாது. ஸ்ரத்தைன்னா விசுவாசம்னு சொல்லலாம். இது விசுவாச கலையரங்கம் தான் இது. இந்த இடத்துல இந்த விசுவாச கலையரங்கத்துல விசுவாசமா இருந்து அந்த அம்மாவை நம்ம பூஜை பண்ணி இந்த இடத்துல இந்த ஹோமத்தை நாம் கண்ணால கண்டு காதால கேட்டு அதெல்லாம் சிரவணம் பண்ணியிருக்கோம். அப்பேற்பட்ட புண்ணியம் என்னைக்குமே வீணாகாது. பாவ புண்ணியம் பண்ணாலும் வீணாகாது, அதுக்குள்ள பலன் உண்டு. புண்ணியம் பண்ணினாலும் அதுக்குள்ள பலன் உண்டு, கண்டிப்பா சந்தேகம் கிடையாது. கொஞ்சம் பண்ணியிருந்தா கூட அதுக்குள்ள பலன் நான் கொடுப்பேன்னு பகவத்கீதையில சொல்லிவிட்டார். அதனால சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்தி ஹரே தேவி நாராயணே நமோஸ்துதேன்னு இன்னொரு ஸ்லோகம். அது தெரிஞ்ச ஸ்லோகம் தான். இருந்தாலும் நம்ம இங்க இருக்கிறப்ப அந்த ஸ்லோகம் ஞாபகம் இருக்கும், வெளியில போனோம்னா மறந்து போகும்.
रूपे नामरूप ह्रीङ्कार्यै नमः।
नमो नमः।
कल्याणदात्रिकमणीयतनूलते त्वां कञ्चापि कालमनुचिन्त्य हृदं च मध्ये कामं प्रहरणपरितेन मया तवाद्य पुष्पाञ्जलिश्चरणयोः अयमम्बगीर्णः पुष्पमालां समर्पयामि नमः स्वाहा। ॐ दिग्रपुरस्तात् त्रिपथा विश्वजर्षणी यत्र गताक्षरादन्निविष्टा।
ॐ ह्रीं
ह्रीं नाम जगा पुराणी महत्तरा महिमा देवतानां।
ॐ ह्रीं
नवयोनीयन्नवचक्राणि दीधिते नवैव योगा नवयोगिनीश्च।
ॐ ह्रीं
नवानां चक्रे अधिनाथास्यो नानवभद्रा नवमुद्रा महीना।
ॐ ह्रीं
एकासासीत् प्रथमादा नवासीत् आसो न विंशदासो न त्रिंशत्।
ॐ ह्रीं
चत्वारिंशदतिस्रस्नमिधा उषतीरिव मातरो मा विशन्तु।
ॐ ह्रीं
ऊर्ध्वज्वलज्वलनज्योतिरग्रे नमो वै तिरश्चीनमजरं तत्र जो भूत्।
ॐ ह्रीं
आनन्दनं मोदनं ज्योतिरिन्दोरेता वै मण्डला मण्डयन्ति।
ॐ ह्रीं
विसृजरेताः ददनानि भूमे त्रिविष्टपा त्रिगुणा त्रिप्रकाशाः। एतत्पुरं पूरकं पूरकानामत्र प्रथेदे मदनो मदन्या।
ॐ ह्रीं
मदन्तिका मानिनी मङ्गलाय सुभगाय सा सुन्दरी शुद्धमत्ता।
ॐ ह्रीं
पूर्णाहुतिमुत्तमां जुहोति। सर्वं वै पूर्णाहुतिः सर्वमेवाप्नोति। अथोऽयं वै पूर्णाहुतिः अस्यामेव प्रतितिष्ठति दाङ्गायी दायुधायी वाहनायी शक्तिपरिवारायी सर्वमन्त्रात्मिकायी सर्वयन्त्रात्मिकायी सर्वतन्त्रात्मिकायी परिपूर्णानुग्रह क्षिप्रप्रदायिनी ऐं महाकाली ह्रीं महालक्ष्मी क्लीं महासरस्वती ऐं ह्रीं क्लीं चामुण्डायै विच्चे चण्डिका परमेश्वर्यै नमो नमः। गन्धपुष्पाक्षतकुङ्कुमफलताम्बूलरहिताम् आज्यावदिक्तां महापूर्णाहुतिं समर्पयामि नमः स्वाहा।
भूरग्नये च पृथिवी च महते च स्वाहा। भुवो वायवे चान्तरिक्षाय च महते च स्वाहा। सुमरादित्याय च दिवे च महते च स्वाहा। भूर्भुवस्सुवश्चन्द्रमसे च नक्षत्रेभ्यश्च दिग्भ्यश्च महते च स्वाहा। पूर्वं प्राणबुद्धिदे धर्माधिकारतः जागृत मनसा वाचा कर्मणा हस्ताभ्यां पद्भ्यां उदरेण शिष्टाय स्मृतं यदुक्तं यत्कृतं तत्सर्वं ब्रह्मार्पणं भवतु स्वाहा। हनुमते महाभागे सह। ॐ ऐं ह्रीं श्रीं परमानन्दहरये महामम्बरचैतन्यदीपिकायै नमः। स्वयं प्रकाशकिरणायै नमः। ॐ नित्यवैभवशालिन्यै नमः। ॐ विशुद्धकेवलाखण्डसत्यकालात्मरूपिण्यै नमः। आदिमध्यान्तरहितायै नमः। महामायाविलासिन्यै नमः। गुणत्रयपरिच्छेत्र्यै नमः। तत्त्वप्रकाशिन्यै नमः। श्रीमूलभागवतिकायै नमः। जगत्सर्गादिलम्पटायै नमः। जयनामरूपादिभेदच्छेदरविप्रभायै नमः। अनादिवासनारूपायै नमः। वासनोद्युत्प्रपञ्चिकायै नमः। गायत्री भुवनेशायै दुर्गाकाल्यादिरूपिण्यै नमः। मत्स्यकूर्मवराहादिनानारूपविलासिन्यै नमः। महायोगीश्वराराध्यायै नमः। हरिं नमः, ह्रीं नमः, क्लीं नमः, जां नमः, मुं नमः, डां नमः, यैं नमः, विं नमः, जयं नमः। ॐ ऐं ह्रीं क्लीं नमः। ॐ ऐं ह्रीं क्लीं चामुण्डायै नमः। ॐ ऐं ह्रीं क्लीं चामुण्डायै विच्चे नमो नमः। नानाविधपरिमளपत्रपुष्पाणि समर्पयामि। धूपदीपो नैवेद्यं च समर्प्य ॐ शक्ति சிவசக்தி அங்கெங்கடாதபடி
ஓம் சக்தி சிவசக்தி அங்கிங்கெனாதபடி
எங்கும் நிறைந்தவளே அன்னையே ஆதிபராசக்தி
எங்கும் நிறைந்தவளே அன்னையே ஆதிபராசக்தி
லலிதாம்பிகே நினது திருவடி போற்றி திருவளர் அன்னையே போற்றி போற்றி எங்கள் இதய சிம்மாசனத்தில்
லலிதாம்பிகே நினது திருவடி போற்றி திருவளர் அன்னையே போற்றி போற்றி. எங்கள் இதய சிம்மாசனத்தில் வீற்றிருப்பவளே போற்றி போற்றி.
வீற்றிருப்பவளே போற்றி போற்றி நான்கு கரங்களை
நான்கு கரங்களை உடையவளே போற்றி போற்றி.
உடையவளே போற்றி போற்றி ஓம் உலகெல்லாம் நிறைந்த தாயே
ஓம் உலகெல்லாம் நிறைந்த தாயே
எல்லா உயிரும் நீ எல்லா செல்வமும் நீ
எல்லா உயிரும் நீ எல்லா செல்வமும் நீ எல்லாவற்றையும்
எல்லாவற்றையும் நடத்துவதும் நீயே உனது அருள் எப்பொழுதும் எங்களை காத்து நிற்கிறது.
நடத்துவதும் நீயே. உனது அருள் எப்பொழுதும் எங்களை காத்து நிற்கிறது.
இந்த உண்மையை நாங்கள் உணர அருள் புரிவாயம்மா.
இந்த உண்மையை நாங்கள் உணர
அருள் புரிவாயம்மா.
பசிக்கு உணவு ஆவாய், பருகும் நீராவாய், நோய்க்கு மருந்தாவாய்,
பசிக்கு உணவு ஆவாய், பருகும் நீராவாய், நோய்க்கு மருந்தாவாய்,
இருள் போக்கும் ஒளியே,
இருள் போக்கும் ஒளியே,
வறுமை நீக்கும் செல்வமே,
வறுமை நீக்கும் செல்வமே, தவமும் ஞானமும்
தவமும் ஞானமும், உனது நன்கொடைகள், அன்பும் அறமும், உனது அருங்கலை படைப்புகள்,
உனது நன்கொடைகள், அன்பும் அறமும் உனது அருங்கலை படைப்புகள்.
அன்னையே, ஆதிசக்தியே, உன்னில் பிறந்து, உன்னில் வளரும், என்னை உனதாக்கி,
அன்னையே, ஆதிசக்தியே, உன்னில் பிறந்து, உன்னில் வளரும், என்னை உனதாக்கி, உய்ய
உய்ய அருள் புரிவாயம்மா.
அருள் புரிவாயம்மா.
எல்லா உயிர்களும்,
எல்லா உயிர்களும்
இன்புற்று வாழ வேண்டும்,
இன்புற்று வாழ வேண்டும்.
லோகா சமஸ்தா
லோகா சமஸ்தாः சுகினோ பவந்து.
சுகினோ பவந்து, இன்பமே சூழ்க,
இன்பமே சூழ்க,
எல்லோரும் வாழ்க,
எல்லோரும் வாழ்க.
இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க, இன்பமே சூழ்க,
இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. இன்பமே சூழ்க,
எல்லோரும் வாழ்க, ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
எல்லோரும் வாழ்க. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
சர்வமங்கள மாங்கல்யே
சர்வமங்கள மாங்கல்யே
சிவே சர்வார்த்தசாதிகே
சிவே சர்வார்த்த சாதிகே
சரண்யே த்ரியம்பகே கௌரி
சரண்யே த்ரியம்பகே கௌரி
நாராயணி நமோஸ்துதே.
நாராயணி நமோஸ்துதே.
கணேசஸ்கந்தஜனனி
கணேசஸ்கந்த ஜனனி
மாதங்கி புவனேஸ்வரி.
மாதங்கி புவனேஸ்வரி.